ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். ஆழ்வார் திருநகரியில் சுவாமி மணவாள மாமுனிகள் அவதரித்த திருநாள். சுவாமி நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழிக்கு ஸ்ரீ வடக்கு திருவீதி பிள்ளை அருளிய வியாக்கியானத்தை ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் மணவாள மாமுனிகளிடமிருந்து காலட்சேபமாக கேட்க விரும்பினார். பரிதாபி ஆண்டு ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்ல சதுர்த்தி சுவாதி நட்சத்திரம் கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது பதினாறு ஒம்பது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அன்று ஸ்ரீரங்கம் பெரிய கருட மண்டபத்தில் மாமுனிகள் தமது காலட்சேபத்தை தொடங்கினார். பிரமாதீச ஆண்டு ஆனி மாதம் மூல நட்சத்திரம் பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒம்பது ஏழு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு அன்று காலட்சேபம் நிறைவுற்றது. அந்த ஓராண்டுக்கும் தனது அனைத்து உற்சவங்களையும் ஸ்ரீ நம்பெருமாள் நிறுத்தி வைத்து மாமுனிகளின் காலட்சேபத்தை இருந்து கேட்டார். நிறைவு நாளன்று ஸ்ரீ ரங்கநாதர் ஒரு சிறுவனாக வந்து ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் என்ற மந்திரத்தை, அதாவது தனியனை அருளினார். அது முதல் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவிக்க தொடங்கும் போது வைணவர்கள் இந்த ஸ்லோகத்தை முதலில் சேவித்த பிறகே தொடங்குவது வழக்கம்.